கோதுமைக்கான விதை உற்பத்தி நிலையத்தை மெக்சிகோவில் வச்சுருக்கிறாங்க. முதல்ல அந்த குள்ள கோதுமையை தான் வட இந்தியாவில் கொண்டாந்து புகுத்துனாங்க. அதுக்கப்புறம் குள்ள நெல் ரகங்களை இங்கே கொண்டு வந்து புகுத்துனாங்க. நம்ம நாட்டில் இருக்கிற விதைகளை இல்லாமல் பண்ணாங்க. ஆகையினால அந்த விதைகளை தொடர்ந்து நம்ம வாங்க வேண்டியதாயிடுச்சு. அந்த விதையுடைய தன்மை என்னவா இருக்குன்னு கேட்டாக்கா, அந்த விதையை நமக்கு கொடுக்கும்போதே அதில் வந்து கீழே நஞ்சையும் சேர்த்து கலந்து கொடுத்து விட்றோம். ஆகையினால் அதை போடும்போதே மறுபடியும் பூமியில் இருக்கிற உயிரெல்லாம் செத்து போகுது. ஆகையினால மறுபடியும் நீங்கள் ரசாயன உரங்களை போட்டு தான் ஆகணும். ரசாயன உரங்களை போட்டாக்க பூமியில் இருக்கிற சத்து மேலும் மேலும் இல்லாமல் போயிடும். அதனால் மேலும் மேலும் ரசாயன உரங்களை போடணும். அந்த மேலும் மேலும் ரசாயன உரங்களை போடும்போது செடிகள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகுது, பூச்சி வருது, நோய் வருது. அப்போ பூச்சியை கட்டுப்படுத்துறீங்களா? சரி, அதுக்கு ஒரு ரசாயனத்தை தெளிக்கணும். நோயை கட்டுப்படுத்துறீங்களா? அதுக்கு ஒரு ரசாயனத்தை தெளிக்கணும். சரி, இது ரெண்டையும் கட்டுப்படுத்தினா போதுமா? போதாது. இந்த வளர்ச்சியை இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கிறேன் அப்படின்னு வளர்ச்சி ஊக்கின்னு ஒன்றை கொடுக்குறோம். சரி, இப்போ அதையும் கட்டுப்படுத்தினா போதுமா? இல்லை, களையை கட்டுப்படுத்தணும், அதுக்கு ஒன்றை தெளிக்கிறேன்.